Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சின்னதாக ஒரு ஸ்டோரி பார்த்துடலாம் இந்த பிள்ளைங்களை பற்றி. இந்த பிள்ளைங்க எந்த ஒரு வீட்டில் இப்படி மல்லாக்கா பார்த்து தூங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் சேஃபாக இருக்கேன்னு அர்த்தம். எனக்கு இங்கே பயம் இல்லை, எனக்கு ஆபத்து இல்லைன்னு அந்த இடத்துல தான் இவங்க மல்லாக்கா தூங்குவாங்களாம். முந்திலாம் இவங்க வந்து காட்டுலேயும் ரோட்டுலேயும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற தட்டில் கூட இவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அளவு கொடுக்கும், நம்ம பெட்டில் கூட அளவு கொடுக்கும். இவங்க வந்து கால பைரவர் இவங்க அவரோட வாகனம் சொல்கிறாங்க. எனக்கு சரியாக ஸ்டோரி தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக கேட்டுட்டு நான் சொன்னது சரியா அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த பிள்ளைங்க கடவுள்கிட்ட வந்து எல்லாரும் வந்து வரனுக்காக போய் நீ காற்று கிடந்தாங்களாம். மனுஷன் ஒன்று கேட்டானா, குரங்கு ஒன்று கேட்டுச்சான், மாடு ஒன்று கேட்டுச்சான், எல்லாம் கேட்கும் போது இவங்க வந்து கடவுள்கிட்ட கேட்டாங்களாம், என்னை எந்த வீட்டுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க, அந்த வீட்டில் நிறைய பிள்ளைங்க இருக்கணும், நிறைய செல்வம் இருக்கணும், அன்னத்துக்கு குறவு இல்லாமல் அன்னபூர்ணி தாய் இருக்கணும்னு இவங்க வரம் கேட்டாங்களாம். அப்போ கடவுள் சொன்னாராம், உனக்கு எதுவும் கேளு, நீ எதுக்கு அடுத்தவங்களை கேட்குறேன்னு. எனக்கு துணியும் வேண்டாம், என்னை வளர்க்குறவங்களும் நல்லா இருந்தால் போதும். ஒரு வீட்டில் நிறைய குழந்தை இருந்ததுன்னா அங்கே நிறைய சாப்பாடு வேஸ்ட்டாக அந்த சாப்பாடு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வரம் கேட்டாங்க. அப்போ வந்து கடவுளுக்கே ஆச்சரியமாயிட்டான். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், இதை தப்பு இருந்தால் யாரும் மன்னிச்சுக்கோங்க. அதை மாதிரி இது எங்கள் விஸ்கி வந்து மேல் கிடையாது, ஃபீமேல். நான் வந்து எங்கள் சின்ன மகன் எப்பவும் சண்டை போடுவேன், போய் போய் இப்படி ஒரு பொட்டை நாயை கூட்டு வந்துட்டேன், பொட்டை நாயை கூட்டு வந்துட்டேன். ஆனால் நான் கேட்ட வரைக்கும் இவங்க வந்து அன்னபூர்ணியோட மகாலட்சுமியோட கிருபை நிறைஞ்ச ஒரு உருவமாக. அன்னபூர்ணிக்கு கால பைரவரை ரொம்ப பிடிக்குமா. அது மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அன்னபூர்ணி ரொம்ப பிடிக்குமா. இது வந்து சிவன் பார்வதியோட பெரிய ஸ்டோரி, அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அது மாதிரி இவங்க எந்த வீட்டில் வாழ்கிறாங்களோ அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களாம். ஒரு யம வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு உயிர் எடுக்க வந்தனா அந்த யம தர்மத்தை இவங்க போராடுவாங்களாம். என் உயிர் எடுத்துக்கோ, இங்கே வீட்டில் இருக்கவங்க யாரும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு இவங்க வந்து முன்பே நிற்பாங்களாம். அதை வந்து நான் கண்டிப்பாக இதில் வந்து ஒத்துக்கிறேன். இந்த பதிவில் உங்களை சொல்லி ஆகணும். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்ன இதுதான் நான் வளர்த்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்த்த செல்லா. அவன் வந்தது பாருங்கள் 22, எங்கள் வீட்டுக்கு வந்தது 26 வந்தால் 16இல் இறந்தான். சாரி, 16வது வருஷத்தில் வந்தான், 22இல் இறந்துட்டான். இவன் எப்படி இறந்தான் அந்த ஸ்டோரியும் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை விட இப்போ மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா. அப்போ ஊர் நாடுனா நம்ம சொந்தமாக ஃப்ளாட் வாங்கி திசை பார்த்து வாஸ்து பார்த்து ஒன்று ஒன்று கட்டுவோம். மும்பையில் வந்து அப்படி கிடையாது. மும்பையில் வெளிநாட்டில் எல்லா பக்கமும் இப்போது டவர் மாதிரி வீடு இருக்குன்னா வாஸ்து இல்லை. நமக்கு சாமி பூஜை ரூம் எந்த பக்கத்தில் வரணும், வாசப்படி எந்த பக்கம் வரணும், கிச்சன் எந்த பக்கம் வரணும், குபேர மூலை எந்த பக்கத்தில் வரணும் நமக்கு தெரியாது. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பிள்ளைங்க இருந்ததுன்னா அந்த வாஸ்து கோளாறை சரி பண்ணுமா. அது ரொம்ப மெயின் விஷயம். நான் அது பொய் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த பிள்ளைங்க இருந்தால் அந்த இடத்துல வாஸ்து கோளாறே வராதான். அதுவும் நான் இப்போ தான் கொஞ்சம் சமீப காலத்தில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய வீட்டில் வந்து கிரகம் சரியில்லைன்னு கோயில் கோயிலாக போவாங்க, பின்ன ஏதோ ஜோசியரை பார்ப்பாங்க. கோயில் கோயிலாக போகிற பற்றி பிரச்சனை, ஜோசியர்கிட்ட போய் அவர் 1008 பரிகாரம் சொல்லுவார். அந்த நேரத்தில் இந்த மாதிரி செல்ல பிராணி இருந்தாங்கன்னா அந்த தோஷமும் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாதிப்பு இல்லாத அளவுக்கு நிறைவேறுமா. அதுவுமே நான் கேள்விப்பட்டதுதான். அதே மாதிரி நம்ம இந்த கையால் அவங்களுக்கு சாப்பாடு பிசைஞ்சு கொடுக்க கொடுக்க, இந்த பிள்ளைங்களுக்கு சேவை பண்ண பண்ண, நான் போயிட்டாலுமே எனக்கு அப்புறம் என் மக்கா, என் பேத்தி, என் பேத்தியோட பிள்ளைங்க அப்படி வந்து நன்மை உண்டாகுமா அப்படின்னு இதுவுமே நான் கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் ஒன்று மட்டும் எங்கள் செல்ல விஷயத்தில் அன்னைக்கு எங்கள் பெரிய பையனுக்கு வர வேண்டியது ஏதோ ஒரு ஆபத்து. எங்கள் பையன் அந்த கனவு அந்த என்கிட்ட அங்கே சம்பவம் நடந்தது சொல்லவும் ஊரில் ஜோசியக்காரர்கிட்ட கேட்டதும் அதுக்கப்புறம் கரெக்டாச்சு. இவன் வேண்டான்னு நினச்ச இடத்துல வந்திருக்கா. அது கடவுளோட எங்கள் செல்லாதான் ஆண் ரூபமாக போய் பெண் ரூபத்தில் வந்து இருக்கான். அது எனக்கு ரொம்ப ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது, நம்பிக்கைக்கு மேல் உள்ளது. மகனுக்கு வந்த ஆபத்தை எங்கள் செல்லா காப்பாற்றி அவங்க அண்ணனை காப்பாற்றிட்டு அவன் வந்து இந்த குடும்பத்துக்காக தியாகி ஆயிட்டான். இன்னைக்கு என் பெரிய பையன் நல்லா ஆரோக்கியமாக நல்லா குடும்பமாக வாழ்கிறாரு, நல்லா இருக்கணும். அவருக்கு செல்லாவெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மூத்த மகனுக்கு. இவர் எங்கள் செல்லா இறந்தது எங்கள் மூத்த பையன் பிறந்த நாள் அன்னைக்குன்னு சொல்லுவாங்க. இறந்த நாளும் எங்கள் பையன் பிறந்த நாளும் அப்போ இதிலே கனெக்ட் பார்த்தீங்களா? எங்கள் பையன் சொல்கிறாரு, மம்மி நான் காரில் வந்துக்கிட்டே இருக்கேன், அந்த பக்கம் ஒரு பாடி எரியுது மம்மி, நான் பயத்தில் இப்படி இந்த மின்னை பார்க்குறேன், ஏதோ ஒரு உருவம் என் காரை டச் பண்ண மாதிரி ஆச்சு, நான் தலையை வந்து கீழே குனிஞ்சேன், எனக்கு அவ்வளோதான் தெரியும், நான் அப்புறம் வீட்டுக்கு எப்படி வந்தேன்னு தெரில. அதுலேருந்து ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் எங்கள் செல்லா இறந்துட்டாரு. அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பணம் கொடுத்து வாங்கணும்னு இல்லை, தெருவில் இப்படி குட்டி பிள்ளைய கொண்டாந்து வளங்க, நிறைய ஒன்றும் தர வேண்டாம், உங்கள் கையாட்ட பழைய சாதத்தை பிணைஞ்சு கொடுங்க, உங்கள் குடும்பத்துக்கும் காவலாக இருப்பாங்க, உங்கள் குடும்பத்தை ஏதோ ஒரு ஆபத்து வந்தால் அவங்க ஏற்றுப்பாங்க.
இதை பற்றி நான் இத்தனை நாள் உங்கள்கிட்ட பேசலை. இப்போ நான் இன்றைக்கி ஒரு புத்தகத்தில் படித்ததும் ஒரு ஸ்டோரி பார்த்ததும் சரி எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். எங்கள் செல்லாவை கூப்பிட்டு வந்தது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. எங்கள் பெரிய பையன் ரொம்ப அடம் பிடிச்சி இவனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். ஆனால் எனக்கு ஒரு அந்த நாள் மறக்க முடியல. என்றைக்கும் பெரிய பையன் பிறந்தநாள், மகன் பிறந்தநாளுக்கு எங்கள் செல்லாவோட இறந்த நாள் பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி எங்கள் பெரிய பையனுக்கு பிறந்தநாள். எங்கள் செல்லா இறந்தது 27/7/22. 4-4.5 வருஷம் கூட அவன் எங்கள் கூட இல்லை. ஓகேவா? ஒரு விஷயம், நம்ம வீட்டில் வந்து வாழணும்னா அந்த வீட்டில் வந்து நம்ம ஊர் நாட்டிலலாம் கோழி ஆடு மாடு எல்லாம் வளர்ப்பாங்க. இங்கே வந்து நமக்கு அதெல்லாம் வளர்க்குறதுக்கு இடமும் பத்தாது. எல்லாம் ஃப்ளாட்டில் வசிக்கிறோம் எல்லோரும் நம்ம. அட்லீஸ்ட் வந்து ஒரு குருவியாவது வளர்க்கணுமா. எங்கள் பையன் வந்து குருவி, நாய், பேய் இப்படின்னு எதேதோ வாங்கிட்டு வந்தார். அவர் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அவர் கவனிக்காமல் விட்டும் போது எனக்கு வருத்தமாக இருந்தது. இவங்கெல்லாம் வந்து இருந்தால் அந்த சவுண்டு, அந்த குருவி கீச் கீச் கீச்சுன்னு கத்தும் பார்த்தீங்களா, வந்து பேக் வைப்ரேஷன்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராதான், கெட்ட நெகட்டிவ் நம்ம வீட்டுக்குள்ளே வராதான். அந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு நேரம் அந்த வீட்டுக்குள்ளே குலைக்கும் போத வீட்டில் வந்து பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்களே, கெட்ட அதிர்வெல்லாம் அந்த சவுண்டில் தெரிச்சு ஓடுமா. இல்லை இந்த சில வீட்டில் வந்து கண்ணாடி உடஞ்சிட்டுனா வந்து வருத்தப்படுவாங்களாம். கண்ணாடி உடஞ்சா வருத்தமே படக்கூடாதான். அந்த கண்ணாடி அதிர்வில் நம்ம பேட் வைப்ரேட்லாம் போயிருமா. அது மாதிரி இந்த பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க ஒரு குலைக்கிறதுல கெட்ட சக்திலாம் பறந்து ஓடிருமா. இல்லை இந்த மாதிரி குருவி என்ற குருவி இருக்குது பாருங்க, மேலே தெரியுறாளா, இந்த சவுண்டுலேயும் கிச் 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 சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, கெட்ட சக்தி உள்ளே வராதான். வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்க்கையாக வாழ்வாங்களாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம இந்த செல்ல பிராணிக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் நம்ம தோஷத்துக்குமே பெரிய ஒரு நம்ம கனெக்டே இருக்குது. நான் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு வெளியே சேவை பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச செய்கிறேன். அது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்யணும். இப்போ இடையில இந்த பிள்ளைங்களை வச்சு மனுஷனை வந்து ஒன்றும் செய்ய முடியலன்னு இந்த பிள்ளைங்கள்ட்ட போட்டி போட்டு ஹைகோர்ட்டில் போய் டெல்லியில் ஏதோ சென்டரில் போட்டு அடைச்சி அதை நம்ம தான் ஜெயித்தோம். அதனால வீட்டுக்கு வீடு நீங்கள் பணம் கொடுத்து வாங்கலான்னு உங்கள் வாசலுக்கு இவங்க வந்தால் கண்டிப்பாக ஒரு வேளை சோறை வைங்க, அடிக்காதீங்க, தண்ணியை கொடுங்க. இவங்க வந்து நம்ம காலை வேற ஒரு எனக்கு வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி அன்னபூர்ணி தாய் அம்சத்தில் வந்து இவன் வந்து இன்றைக்கி என் வீட்டில் வர்றதை ஒன்று ஒன்றும் அவன் ஏற்றுக்கிட்டு அவள் மேலே வந்து அதை ஏற்றுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு நஷ்டம் இல்லாமல் வழி நடத்துகிறா. இதுக்கு மேலே எதுவும் எனக்கு சரி சொல்ல தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் விஸ்கிக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இவங்களை அடிக்காதீங்க. இவங்களுக்கு ஒரு பிடி உணவாக கொடுங்க. வழியில் பார்த்தா ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பார்லேஜி பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. ஒன்றுமே இல்லையா கொஞ்சம் தண்ணி வைங்க. நம்ம கால பைரவர் அன்னபூர்ணி தாய் நம்ம கூட எப்போவுமே நமக்கு எந்த குறையும் இல்லாமல் வழி நடத்துவா. இந்த பதிவை முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல், உங்கள் விஸ்கி குட்டி. பாய். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன்.